ஹாய், இன்றைக்கி நம்ம elampillai Silksல என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா பிரைடல் sarees தான் பார்க்க போகிறோம். இதோட ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 900 ருபீஸ் மட்டும்தான். வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு dark green colour, parrot green கலரில் saree. Saree ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த க்ரீன் ஷேடு வந்துடும். பல்லுவும் ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டான பிங்க் கலரில் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பிரைடல் கலெக்ஷன் saree. Price எல்லாம் பார்த்தீங்கன்னா 900 ருபீஸ் மட்டும்தான். பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கெட்டி பார்டரில் க்ரீன் கலர் கான்ட்ராஸ்ட் பார்டரில் கொடுத்துருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கலர் saree. எல்லோக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராஸ்டான ப்ளூ கலரில் கொடுத்துருப்பாங்க. Saree பாருங்கள் எவ்வளோ கிராண்ட் லுக்கில் இருக்குது. இதோட விலையும் பார்த்தீங்கன்னா 900 ருபீஸ் மட்டும்தான். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. நீங்கள் சிங்கிள் சாரீனாலும் கேஷ் ஆன் டெலிவரி மூலிமா புக் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு dark ash colour saree. Ash பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு டார்க் பிங்க் கலரில் ஒரு கேண்டி பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ப்ளைனான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. Saree ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த காப்பர் ஜரி ஒர்க் வந்துடும். ஒரு டார்க் கலர் saree. Border பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேபி பிங்க் கலரில் ஒரு காப்பர் ஜரியில் கொடுத்துருக்காங்க. இதோட விலையும் பார்த்தீங்கன்னா 900 ரூபா மட்டும்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் ரெக்ஸோனா கலரில் saree. Saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டபுள் ஷேடடில் இருக்கும். காப்பர் ஜரியும் அந்த saree colour டிசைன்ஸும் பார்டரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைனான காப்பர் ஜரி பார்டரில் கொடுத்துருக்காங்க. பல்லுவும் ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் வித் ப்ளூ மிக்சடான டபுள் ஷேட் கலரில் saree. இதோட விலையும் பார்த்தீங்கன்னா 900 ரூபா மட்டும்தான். வீடியோவில் பார்க்குற எந்த saree உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் நீங்கள் ரெகுலராக பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராகவே நாங்கள் புது கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். இதெல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளோட ஓன் மேனுஃபேக்சர் சாரீங்கிறதுனால தான் மேனுஃபேக்சர் ரேட்டுக்கே கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோவில் பார்க்குற எந்த saree உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு Black colour saree, full and full pure Black colour saree. நிறைய பேர் கேட்டிருப்பீங்க ப்ரைடலில் Black கலரானு. Black கலரும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஒரு ரிச் பல்லு, கான்ட்ராஸ்டான பிங்க் கலரில் கொடுத்துருக்கோம் பல்லு. இதுதான் பார்த்தீங்கன்னா சாரியோட பாடி வீவ். இதோட ப்ரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 900 ரூபா மட்டும்தான். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா செட் சாரியும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எத்தனை பீஸ் கேட்டாலும் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆனியன் பிங்க் கலரில் saree. Saree ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த திலகம் டிசைன்ஸில் கொடுத்துருவாங்க. பல்லுவும் ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டான ப்ளூ கலரில் கொடுத்துருப்போம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு டார்க் கேண்டி பிங்க் கலரில் saree. ரொம்பவே லைட் ஸ்கின்னாக இருக்கிறவங்களுக்கு இந்த கலரெல்லாம் வேர் பண்ணிங்கன்னா ரிச் லுக்காக இருக்கும். இதுதான் பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்டான ஒரு டார்க் ப்ளூ கலரில் பல்லு, ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ளவர் டிசைன்ஸில் கொடுத்துருக்கோம். இதோட விலையெல்லாம் பார்த்திங்கன்னா 900 ரூபா மட்டும்தான். நீங்கள் சிங்கிள் சாரீனாலும் வீட்டில் இருந்தபடியே நம்மக்கிட்ட saree book பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு க்ரீன் கலர், டார்க் க்ரீன் கலரில் saree. இந்த சாரீக்கு பார்த்திங்கன்னா ஒரு டார்க் கலர் பிங்க் கலரில் கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்கோம். இதுதான் பார்த்திங்கன்னா சாரியோட பாடி வியூ. Saree ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஜரிகை டிசைன்ஸில் வந்துடும், காப்பர் ஜரியில். பல்லுவும் ப்ளவுஸும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிராண்ட் லுக்கில் இருக்கும். இதோட விலையும் பார்த்திங்கன்னா 900 ரூபா மட்டும்தான். நம்ம அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு நேவி ப்ளூ கலரில் saree. இதுதான் பார்த்திங்கன்னா சாரியோட பாடி வியூ. பல்லுவும் கான்ட்ராஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ஒரு டபுள் ஷேடடில் கொடுத்துருக்காங்க. நம்ம வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க யாராச்சும் வீட்டிலேருந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருவோம். பெஸ்ட்டு சப்போர்ட் நாங்கள் பண்ணி கொடுப்போம். இப்போ நம்ம பார்த்துருக்கிற கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். இதே மாதிரி நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நாங்கள் ரெகுலராகவே நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிகிட்ருப்போம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்யூச்சரில் பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணுவோம் லோவஸ்ட் ப்ரைஸில்.